எரியுதுரா எரியுதுரா எரியுதுரா.
ஏன் சாமி மிளகாக்காரம் அதிகமா போச்சா?
டேய், நான் காளியாவத்தா கோயில் பூசாரி. என்கிட்ட யாரும் எடக்கு முடக்கா பேசக்கூடாது.
சாமி
அட எங்கொழந்த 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 நீ எங்குழுந்த எங்குழுந்த.
சாமி வரக்கலாம் எல்லாம் கொஞ்சம் மழை ஈரம், வண்டியில வந்தா வலிக்கூட்டு உளுந்துட்டேன் சாமி.
டேய், நான் எங்க குழந்தைங்கிற, நீ என்னடா உளுந்தத்தை சொல்ற?
சாமி ஓ, எனக்கு என்னமோ எங்க உளுந்துட்டு கேட்ட மாதிரி இருந்தது சாமி.
இன்னைக்கு ஒருத்தனுக்கு வாக்கு பிரிஞ்சிருக்குது.
யாருக்கு சாமி?
நம்ம ஆலாக்காட்டு சூப்பரமணிக்கு தான் இன்னைக்கு வாக்கு பிரிஞ்சு.
சுப்பிரமணி.
சூப்பரமணிக்கு தான் வாக்கு பிரிஞ்சிருக்குது.
பகவானே காளியாத்தா, எனக்கே வாக்கு பிரிஞ்சிருக்குது சாமி.
ஆமா. டா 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 டா.
எனக்கு வாக்கு பிரிஞ்சிருக்குதுன்னு சொல்றியே, நான் எப்படி உன்னை உண்மையான சாமின்னு எப்படி நம்புறது?
ஓ, என்ன நீ டெஸ்ட் பண்ற?
ஏ சாமி, சோதிக்கணுமில்ல.
ஓ, என்ன நீ பரிசோதிக்கிற?
ஆமா.
நான் உண்மையான சாமின்னு நிரூபிக்கிறேன்.
சரி, எப்படி?
நான் ஒரு 2 3 4 புள்ளி அடிக்கிறேன். உண்டுன்னா உண்டுன்னு, இல்லன்னா இல்லன்னு.
அட்டே சாமி, சரி சாமி.
அட கிழக்கே கெவிலி சொன்னா, கிழக்கே கெவிலி சொன்னா கிழவியும் பாட்டியாவா.
சாமி உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி, உண்மைதான் சாமி.
கிழவி பாட்டியாவறாளா இல்லையா? அட வடக்கே கெவிலி சொன்னா, வடக்கே கெவிலி சொன்னா மண்ணானு ஏகாலியாவாண்டா.
சாமி கண்டது கண்ட மாதிரி உண்மைதான் சாமி, உண்மைதான் உண்மைதான் சாமி.
அவரானா இல்லையா? உண்டனா புண்டன், இல்லைனா இல்லைன்றா. அட தெக்கே கெவிலி சொன்னா, தெக்கே கெவிலி சொன்னா தேவடி ஆத்தாசி ஆவா.
சாமி உண்மைதான் சாமி, உண்மைதான்
தாசி தானே. அட மேக்கே கெவிலி சொன்னா, மேக்கே கெவிலி சொன்னா மேஞ்சாடு புழக்க போடும்.
சாமி. கண்டதை கண்ட மாதிரி சொல்லு.
அப்படியே குப்பு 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 குப்புன்னு கொட்டுமுடா.
ஆமா சாமி, கொட்டுது சாமி. தினம் ஒரு கூட அள்ளுறேன்
அட நட்டமுண்டு விட்டமுண்டு உனக்கு நடுவுடு ஓட்டையுண்டு.
சாமி.
தான் சாமி நடுவுல ஓட்ட.
அவ்வளவு சைஸ் இருக்குமே.
ஆமா சாமி.
அட நீ ஓலை போட்டு மேஞ்சினா நான் ஒழுகாம கத்துக்கிறேன்டா என் குழந்தை.
சாமி.
அட அரியங்கருத்திருக்கும் அரியங்கருத்திருக்கும் அரைச்ச மாவு வெளுத்திருக்கும்.
ஆமா சாமி, ஆரி கருப்பா தான் இருக்கு.
ஆரிய கரையா இருந்தால் அரைச்சா விளையா இருக்கும்டா.
விளையேன்னு கொட்டுது சாமி, விளையேன்னு கொட்டுது.
ஆமா ஆமாடா.
சாமி.
நீ களிய கிண்டி வச்சு கருவாட்டு சாறு காய்ச்சி உனக்கு புண்ட உனக்கு தொண்டை பெருசா இருந்தா தொட்டு தொட்டு முழுங்கடா நல்லா இருக்குமுடோ.
சாமி சாமி கரெக்டா சொல்லுது சாமி.
டேய், இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு என் சன்னிதானத்துக்கு என்னடா மொவஞ்சி ஊமன மாதிரி வந்திருக்கிற?
சாமி. சரி. ஏ சாமி, என் மூஞ்ச பார்த்தா ஓமன மாதிரியே தெரியுது.
டேய், முக சோர்ந்த மாதிரி வந்துக்கிற, என்ன காரணம்?
சாமி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு கவலை.
உன் மனசுல கவலையா?
ஆமா சாமி, அந்த கவலையை நீ தான் தீர்த்து வைக்கணும்.
என்ன என்கிட்ட சொல்லு. என்னால ஆவாதா?
சாமி.
சொல்லு சொல்லு.
எனக்கு 3 பொண்டாட்டி.
What is this?
ஆமா சாமி, 3 பொண்டாட்டி.
3 பொண்டாட்டி. சரி,
3 பொண்டாட்டிக்கு ஒரு பொண்டாட்டி கூட குழந்தைங்க இல்ல.
ஒரு பொண்டாட்டி கூட குழந்தைங்க இல்ல.
அதனால குழந்தை வரம் நீங்க கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க. உன்னை தேடி வந்திருக்கிறேன் சாமி.
நீ வரக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிற.
சாமி
எத்தனையோ பேத்துக்கு புள்ள கொடுத்திருக்கிறேன். உன் கூட்டுக்காரி கொடுக்கறது எனக்கு சர்வசாதாரணமான விஷயம்.
சாமி, அதுதான் உன்னை நம்பியே வந்துட்டனே
ஆமா, உனக்கு எந்த பொண்டாட்டி குழந்தை வேணும்?
சாமி. எங்க பெரிய பொண்டாட்டி தான் எங்க அப்பா அம்மா அப்பா பொண்ணு பார்த்து வீட்டுல நல்லா அமக்கலமா பார்த்து 1000 பேத்துக்கு சாப்பாடு போட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
சரி,
எனக்கு முத பொண்டாட்டிக்கு தான் சாமி புள்ள கொடுத்தா பரவாயில்ல.
முத பொண்டாட்டி அவளுக்கு ஆவாது, அவளுக்கு சுருக்குள் விழுந்திருக்கும்.
ஆமா. ஏன் சாமி? சரி சரி, அதுதான் போகட்டும்.
ஆமா.
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு கொடு சாமி.
ரெண்டாவது பொண்டாட்டிக்கு கருப்பு பைய வீக்கு,
கருப்பு பையா?
அதுவும் ஆவாது,
ஓ, கற்ப பைய வீக்காயி போச்சு.
வீக்காயி போச்சு. இப்ப ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில இருந்து ஒரு 19 வருஷத்து பிள்ளை கூட்டு வந்து கல்யாணம் பண்ணி இல்ல, அவளை கூட்டி அந்த ஊர்ல நான் புள்ள கொடுக்குறேன்.
சரி. ஆமா சாமி. சாமி.
ஆமா
ஓ, என் கடைசி மனைவிக்கு.
ஆமா.
ஆகட்டும் சாமி. எப்படி என்ன
அது நீ வரும்போது சும்மா வரக்கூடாது.
பின்ன எப்படி சாமி வரணும்?
ஒரு 30-40 சிப்பு நல்லா பொன்னி அரிசியா வாங்கிக்கணும்.
ஏன் சாமி கோயில்ல அன்னதானம் போடுறீங்களா?
டேய், புள்ள கொடுக்க வேணாமா?
சரி, கொண்டாரேன் கொண்டாரேன்.
அரிசி மட்டும் பத்தாது, பருப்பு ரேஷன் கடையில போடுற சோயா பீன்ஸ் ஆகாது.
பருப்பு. சரி.
அது 2 மணி நேரம் வேக வச்சாலும் வேக மாட்டேங்குது. அதனால சொந்த காட்டுல அடிச்சு துவரம் பருப்பா ஒரு 30 சிப்பும்.
சரி.
ஏ சாமி, மல்லிகை கடை வைக்கிறீங்களா?
டேய், புள்ள கொடுக்கணுமா வேணாமா?
பிள்ளை வேணும், பிள்ளை வேணும்.
புள்ள இந்த எண்ணெய் அது டோர்ல பாரு, பாமாயில் கொடுக்குறாங்க, அதுல கொழுப்பு சுருங்குதான்.
ஆமா. ஓ, முழங்கால் வலியெல்லாம் வந்துருது.
ஆமா, அதனால அந்த எண்ணெய் வேணாம்.
சரி.
நல்லா செக்கல ஆட்டின எண்ணெயா, நல்ல எண்ணெயா ஒரு 50 டன்னு கொண்டு வந்துரு.
50 டன்னா 50 டின்னா?
50 டின்னு.
ஏன் சாமி, என்ன கடை வைக்கிறீங்களா?
டேய், என்ன கடை நான் வைக்கிறேன்னா புள்ள கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா?
கொடுக்கணும் சாமி, புள்ள கொடுக்கணும், புள்ள கொடுக்கணும், அதுக்கு தானே வந்திருக்கிறேன்.
அது மட்டும் இல்ல,
செலவு பத்தி கவலைப்படல.
டேய் உங்காச்சு ஒரு ரூபாய் எனக்கு வேணாம்.
சாமி. சரி சாமி.
உங்காச்சு வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றேன்?
இல்ல இல்ல, சரி கொண்டாரேன். என்ன கொண்டார்?
பழம் இருக்குதே, பழம், வாழைப்பழம்.
பழம். என்ன வாழை வேணும்?
இந்த மோரிசின்னு ஒரு பழங்குதாமே.
மோரிஸ். அது நல்லா
அதுதான் சோட்டுக்கு தான்.
இவ்வளவு இவ்வளவு நீளம் இருக்கும்.
ஆமா, அது ஒரு 75 தாறு கொண்டு வந்துருக்கு.
சரி. சரி சரி விடு, பிள்ளை வேணும்.
புள்ள வேணும்னா கொண்டு வந்து தான் கொடுக்கணும்.
சரி, கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
அது மட்டும் இல்லாம அப்படியே திருச்செங்கோடு வந்து இந்த முக்கில் நாமக்கல் ரோட்ல திரும்பலின்னா ஒரு மெடிக்கல் ஒன்று இருக்கும்.
சரி. மெடிக்கல்.
ஆமா, அந்த மெடிக்கல்ல 120 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 செட்டு மாத்திரை கொடுப்பாங்க.
சரி. என்ன சாமி, தலைவலி மாத்திரையா?
தலைவலி மாத்திரா, வயாகரா மாத்திரை.
அது எதுக்கு சாமி?
புள்ள கொடுக்கறதுக்கு அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? உனக்கு புள்ள வேணுமா வேணாமா?
சரி சரி சரி, நான் மெடிக்கல்ல போய் வயாகரா மாத்திரை கொடுன்னு கேட்குறேன்.
அது மட்டும் இல்ல, சொந்த பசு மாட்டுல பீசி அதுல இருந்து நெய் கொண்டு வரணும்.
ம் ம் ஆ ஆ. சரி சாமி, வெண்ணெய் கொண்டாடுறேனே.
எதுக்கு சுண்ணிக்கு வைக்கவா?
அதுக்கெல்லாம் சாமி
இல்லை சாமி, உருக்கிக்கலாம் இங்கேயே என்ன.
நெய் கொண்டு வரணும்.
சரி.
இதெல்லாம் கொண்டுகிட்டு என் சன்னிதானத்துக்குள்ள விட்டுட்டு நீ வெளியிருந்தா நின்னுக்கணும்.
ம். சரி. சரி சாமி, நானும் நீ பிள்ளை கொடுக்கறத பார்க்கறேன்னு
ஏன்டா அது ஒருத்தர் பார்த்துட்டு ஒருத்தர் செய்யற வேலையா?
செய்யற வேலையாது.
வேணும்னா அந்த கதவு ஓட்டையில பாத்துக்க, வெளியில உட்காந்துக்கிட்டு.
வெளியே உட்காந்துக்கிட்டு. சரி.
இதெல்லாம் ஒரு 10 மாசத்துக்கு கூட்டிட்டு வந்து விட்டீங்கன்னா 10வது மாசம் உனக்கு கண்ணந்தாயை ஓட்டி விடுற புறா கை வருது.
ஆ ஆ.
எப்படி சாமி கரெக்டா சொல்லிருக்குமே?
சாமி, கண்டது கண்ட மாதிரி புள்ளி போட்டது அவ்வளவு அருமையா போட்டுச்சு சாமி.
எப்படி
சாமி, எவன் கல்யாணம் பண்ணி செலவு பல லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பான்.
ஏப்பா
உனக்கு உடம்புல சத்து இல்லாத திருச்செங்கோட்டில் போய் வயாகரா மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்து, இல்லை நான் செலவு பண்ணி கல்யாணம் வச்சு பண்ணியிருப்பேன், நீ பிள்ளை கொடுப்ப. சரி, அதுதான் போகட்டும்.
சொல்லு.
நீ எனக்கு என்ன ஆகுது?
நான் உனக்கு மச்சனை
என் பொண்டாட்டி உனக்கு என்ன ஆகுது?
அக்கா.
ஏன்டா வக்காலா ஓலி, காலுக்கு பிள்ளை கொடுக்க உடம்புல சத்து இல்லாத வயாகரா மாத்திரை வாங்கி போடுறேன்.
இரியா இரியா இரு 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 இரு. யோ மச்சனன் சாமியாரானே தெரியுமில்ல?
ஆமா.
ஆறு மொண்டாட்டி சாமி கேட்க வந்த
ஓ, நான் வந்தது தான் தப்பா?
நீ வந்தா தப்பு.
சரி, வர்றேன் சாமி, போயிட்டு.
ஒண்ணு யாருக்கு புள்ள வேணுமா?
நான் பொட்டிக்காரன்.
அரகரா.